அனைவருக்கும் வணக்கம். நம்ம கருப்பு உளுந்து ஒரு கஞ்சி செய்ய போகிறோம், ஸ்வீட் கஞ்சி. பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு. கருப்பு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கஞ்சி வந்து கொஞ்சம் கருப்பு கலர் தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தோல் எடுக்காமல் போடுறீங்களா, அதனால். ஆனால் கருப்பாக இருந்தாலும் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இந்த உடம்பு வலி, மூட்டு வலி, பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இந்த கருப்பு உளுந்து. இந்த தோலில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பாருங்கள், ஒரு கப் வந்து வெல்லம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். அதே போல் ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். கொஞ்சம் முந்திரி, இது பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கோம். இந்த ஏலக்காய் ஒரு 5 வந்து நல்லா பொடியாக நசுக்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு எடுத்துருக்கோங்க. இவ்வளோ தாங்க. இந்த வெல்லம் வந்து கொதிக்க வச்சு தண்ணி தனியாக எடுத்துடலாம். இது வந்து நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அப்படியே கரைச்சி நம்ம வடிகட்டி நம்ம ஒரு ஸ்வீட் கஞ்சி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? வெல்லம் வந்து பாருங்கள், இது வானலில் போட்டிருக்கோம். வானல் கேஸ் பற்ற வச்சு தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா கொதிக்கிட்டும். கொதிச்ச உடனே அதை வடிகட்டணும். நான் இந்த வெள்ளத்தில் வந்து கொஞ்சம் தூசிலாம் இருக்கும். அதில் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா வடிகட்டிடலாம். இப்போது இந்த உளுந்து பாருங்கள், அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது தண்ணி ஊற்றாமல் இந்த கருப்பு உளுந்து நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு க்ளீனாக ஜலிச்சிடலாம். ஜலிச்சிட்டு இன்னொரு முறை இதை அரைக்கணும். கருப்பு உளுந்து நல்லா வந்து அரைச்சாச்சு. ஜலிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் எவ்வளோ தூரம் நொய் போல் இருக்குது. இதை ஒரு முறை க்ளீனாக அரைச்சிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இல்லை வெள்ளத்தில் அழுகு இருக்கு, அந்த அழுகு வந்து எடுத்துடலாம். இது வந்து அழுகு சம்மந்தப்பட்டது, இது நமக்கு தேவையில்லை, இதை எடுத்துடலாம். இந்த அழுக்காகப்பட்டது லைட்டாக எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இப்போ இது நல்லா வடிகட்டணும். நல்லா கொதிச்சிருச்சு, வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதை இந்த வெல்லம் தண்ணி வடிகட்டிடலாம். வெல்லம் கொதி வச்சு எடுத்தாச்சுங்க. க்ளீனாக வடிகட்டிடலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த வெல்லத்தில் எவ்வளோ தூள், இந்த கரும்பு சக்கை தூள் டஸ்டெல்லாம் இருக்கும். பாருங்களா, க்ளீனாக வடிகட்டியாச்சு. இப்போ இதை நம்ம கொதிக்க வைக்கும்போது ஊற்றிக்கலாம். கருப்பு உளுந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா க்ளீனாக அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துருக்கோம். தண்ணி வந்து தேவையான தண்ணி ஊற்றி கையில் கரைச்சிருங்க. தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிங்க. இந்த ஒரு கப் ஒரு கப்பு உளுந்து இருந்தால் போதுங்க. வீட்டில் வந்து எல்லாருமே குடிக்கலாம். ஒரு 5-6 பேர் இருந்தால் கூட சரி, எல்லாம் குடிக்கலாம். நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு இது ஒரு முறை வடிகட்டுங்க. இது ஜலிச்சது தான், இந்த கட்டிகிட்டே இல்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கலக்கும் போது இந்த பாருங்கள் கட்டிகிட்டே இருக்கும். அதனால் நல்லா கரைச்சிட்டு இதை ஒரு முறை க்ளீனாக வந்து அந்த வடிகட்டி வச்சு ஸ்ட்ரைனரில் க்ளீனாக வடிகட்டி தரலாம். ஓகேங்களா? நல்லா கலந்துங்க. பாருங்கள், இது வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாவை ஜலிச்சிட்டு தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்ட்ரு பண்ணோம். ஒன்றும் டஸ்ட்டில் எதுவும் கிடையாது. பாருங்க, இதெல்லாம் கட்டியாக இருக்குது. இவ்வளோ கட்டியாக கூட இன்னும் வந்து தண்ணி நிறைய சேர்க்கணும். குறைஞ்சி இந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றினா கூட ஊற்றலாங்க. நீங்கள் இந்த பாத்திரம் ஃபுல்லாக கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஊற்றிட்டு நல்லா கலந்துங்க.
இன்னும் தண்ணி ஊற்றணும். இது கொதி கொதிக்க அப்படியே கட்டியாக வந்துடும். இன்னும் தண்ணி ஊற்றணும் இதுக்கு. இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ ஒரே கப்பில் இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே செய்யலாம். இந்த மண்பானை ஃபுல்லாகவே செய்யலாம். அந்த அளவுக்கு கொதி கொதி கட்டியாக வரும். நம்ம லாஸ்ட்டு சக்கரை தண்ணி சேர்க்க போகிறோம், வெல்லம் தண்ணி சேர்க்க போகிறோம். இன்னும் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ தண்ணி தேவையில்ல ஊற்றி கரைச்சாச்சுங்க. இப்போ வந்து பால் அரை லிட்டர் ஊற்றுறோம். பால் அரை லிட்டர் சேர்த்துக்கலாம். பால் அரை லிட்டர் சேர்த்துட்டு நல்லா கலக்கிடலாம். ஃபேமிலி பேக் இது பால் அரை லிட்டர் பால் சேர்த்துடலாம். அதில் பாலும் ஊற்றியாச்சுங்க. நல்லா கலந்துக்கலாம். இதை நம்ம பாலே ஊற்றினா கூட பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும் கஞ்சி. இந்த தோல் அது வெள்ளை உளுந்து செய்யும்போது நம்ம வெள்ளை கலராக நல்லா இருக்கும், கஞ்சி நல்லா கலராக தெரியும். இது கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த கலக்கி விட்டுனே இருங்க, இல்லை அடி பிடிக்கும். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா அடி கலக்கி விட்டுனே இருங்க. நல்லா கலக்கி விடுங்க. வெல்லம் கஞ்சி இது தித்திப்பாக செய்கிறோம். நல்லா கலக்கி கொடுங்க, எல்லாம் கொஞ்சம் அடி பிடிக்கும். ஓகேங்களா? உப்பு ஏலக்காய் போட்டுடலாங்க. உப்பு லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் தான் போடுறோம். அடுத்து ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் நல்லா பொடியாக நசுக்கிருக்கோம், அதே சேர்த்து போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கலக்கி கொடுங்க. நல்லா கொதி கொதி நல்லா கலந்து விட்டே இருங்க. அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சுன்னா உடனே கட்டி ஆகிடுது. இது ஃபுல்லாக செய்ய போகிறோம். இது ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா, அந்த வெள்ளம் தண்ணிலாம் ஊற்றும் போது இதெல்லாம் ஃபுல்லாக வந்துடும். ஒரே கப்பில் ஒரு குடும்பமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஸ்வீட்டான ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட், அதாவது இந்த உடம்பு கை வலி, கால் வலி, மூட்டு வலி, மூட்டி தேய்மானம், இடுப்பு தேய்மானத்துக்கெலாம் நல்லா கேட்கும். நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. அடிக்கடி இந்த உளுந்து கஞ்சி வந்து தோலை எடுக்காமல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்க கொதி நல்லா சுட சுட நல்லா கட்டியாக இப்போ கட்டியாகிடுச்சு பாருங்கள். நல்லா கட்டியாகிட்டுருக்கு. நல்லா நல்லா கிண்டி விட்டே இருங்க, எல்லாம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா டிக் ஆகட்டும். அதுக்கப்புறம் வெல்லம் தண்ணி சேர்த்துடலாம். வெல்லம் தண்ணி, முந்திரி, கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கலக்காளி கொதிக்க வச்சு சூப்பராக குடிக்கிற இன்றைக்கி. Okay, urad dal sweet recipe, healthy benefits அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா?
பாருங்க, சூப்பராக அந்த ஒரு கப்பு உளுந்தில் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வச்சுக்கோ. 4-5 பேர் சாப்பிட்லாங்க. ஒரு 5 பேர் ஒரு 2 சோப்பு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்துச்சு பாருங்கள். நீங்கள் பால் ஊற்றாம கூட செய்யலாங்க. பால் ஊற்றி தான் செய்யணும் அவசியம் கிடையாது. நான் பால் இருந்தது ஒரு அரை ஊற்றிருக்கேன். நீங்கள் பால் ஊற்றாமல் கூட செய்யலாம். ஓகேங்களா? பால் ஊற்றி செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் தண்ணி ஊற்றி செஞ்சாலும் சரி, ஆனால் டேஸ்ட் வந்து டேஸ்ட்டோ பெனிஃபிட்ஸ் எல்லாம் சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? அங்கே நல்லா வந்து கூழ் கரைச்ச பார்த்து க்ளீனாக வந்துருச்சு. இப்போ கூழ் எப்படி இருக்குது, அந்த கரைச்ச பார்த்து கரெக்டாக வந்துருச்சு. ஓகே பாருங்கள். இப்போது அந்த வெல்லம் தண்ணி ஊற்றிடலாம். வெல்லம் கொதிக்க வச்சுருக்கோம். கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருந்தோம், அதை ஊற்றிடலாம். இப்போது ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், உளுந்து கஞ்சி சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். கட்டியாக கூழ் கரைச்ச அளவு தான் கட்டியாக இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னும் ஆறின உடனே இன்னும் கட்டியாகிடும். ஓகேங்களா? இப்போ முந்திரிலாம் போட்டுடலாம். முந்திரி போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா துருவி தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டு க்ளீனாக கலக்கலாம். இப்போது பாருங்கள், உளுத்தம்பருப்பு, உளுந்து, கருப்பு உளுந்து நல்லா வந்து க்ளீனாக வந்து அதை எடுத்து அரைச்சிட்டு அதை க்ளீனாக ஒரு இது சலிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் கலக்கி அதுக்கப்புறம் ஒரு ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் க்ளீனாக வந்து இந்த மண்பானையில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு உப்பு போட்டு ஏலக்காய் போட்டு முந்திரி போட்டு அதுக்கப்புறம் வெல்லம் வந்து கொதிக்க வச்சு போட்டிருக்கோம். கொப்பரை தேங்காய் துருவி போட்டிருக்கோம். இப்போ நெய் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் போட்டு அப்படியே க்ளீனாக வந்து கலந்துக்கலாம். ஓகேங்களா? கலந்துக்கிட்டால் நெய் வாசனைலாம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா கலந்துங்க. இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் நெய் மணத்தோட ஏலக்காய் முந்திரிலாம் போட்டு எல்லாம் போட்டு உளுந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் கஞ்சி செஞ்சிட்டோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. செஞ்சு பார்த்து செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குது, எப்படி இருக்குது, இந்த பெனிஃபிட்ஸ் நடந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே வாஸ். அது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி, இந்த நரம்பு பிரச்சனைகள், நரம்புன்னா நரம்பு தளர்ச்சி, எலும்பு பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த உளுந்து கஞ்சி ரொம்ப நன்மை தரக்கூடியதாக இருக்குது. அதனால் அடிக்கடி இதை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், ஒரே ஒரு கப்பு தான் எடுத்து பாருங்கள். இதுலேருந்து ஒரு கப் உளுந்து எடுத்தேன். ஒரு கப்புக்கு ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு கஞ்சி வந்திருக்கு. வீட்டில் 5 பேர் இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் எல்லாருமே சாப்பிட்லாம். காலையில் டிஃபன் பதிலாக நம்ம இதை தாராளமாக சாப்பிடலாம். செஞ்சு முடிச்சாச்சு. சூடு ஆறுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஆறோன்னே அப்படியே க்ளீனாக குடிச்சிடலாம். ஓகேங்களா? சூப்பரான ஹெல்த்தியான urad dal sweet recipe ready. Okay boss, கொஞ்சம் குடிச்சு பார்த்துடலாம். இன்னும் சூடு ஆறல, சும்மா கொஞ்சம் மட்டும் டேஸ்ட் பார்க்க தான் எடுத்து பார்த்தோம். டேஸ்ட்டு வேறு லெவல் தான் இருக்குது. நீங்கள் இது போல் ஸ்வீட் வெல்லம் போட்டால் கூட ஒரு அளவாக போடுங்க, அதிகமாக போட வேணாம். இப்போ வந்து ஒரு அரை கிலோ வெல்லம் போடணும்னு வச்சிங்களேன், ஒரு 1/4 கேஜி கூட போடுங்க, கம்மியாக போடுங்க. ஸ்வீட் வந்து எப்பவுமே கம்மியாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஏன்னா வந்து உப்பு போட்டு கூட ஏற்கனவே ஒரு கஞ்சி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். வந்து வெல்லம் போட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் கொஞ்சம் கருப்பாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது உளுந்து வந்து கருப்பு உளுந்து. ஓகேங்களா? இதே மெத்தடில் இதே மாதிரிலாம் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வேஸ், உளுந்துனா ஒரு கப் உளுந்துக்கு ஒரு குடும்பமே சாப்பிடலான்னும் போது தாராளமாக செய்யலாம். ஹெல்த்தியான உணவு தான் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? நான் வீடியோ வந்து எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்குறீங்க, கொஞ்சம் அதிகமாக பாருங்கள். வீடியோ போட்டாலும் 50, 80, 100, 100 மேலே தாண்ட மாட்டேங்குது. வீடியோ கம்மியாக தான் ஓடிட்டுருக்கு. நானும் 2 2.5 வருஷம் போட்டிருக்கேன். ஒன்று ரீச் ஆன மாதிரி தெரில, ஒன்று ஹிட் ஆன மாதிரி தெரில. கொஞ்சம் அதிகமாக பாருங்கள், நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். Okay pass.